RamNavami யான இன்று ராமபக்தரான ராமதாசர் சொல்வதை கேளுங்கள். மனிதா கேள், இனிமை எங்கே? அது உன்னிடமே. கடுமை எங்கே? அது உன்னிடமே. இன்பம் எங்கே? அதுவும் உன்னிடமே. துன்பம் எங்கே? அதுவும் உன்னிடமே. ஜோதி எங்கே? அது உன்னிடமே. பேரருள் எங்கே? அதுவும் உன்னிடமே. பேரன்பு எங்கே? அது உன்னிடமே. பகைமை எங்கே? அதுவும் உன்னிடமே. வெம்மை எங்கே? அது உன்னிடமே. தன்மை எங்கே? அதுவும் உன்னிடமே. நன்மை எங்கே? அது உன்னிடமே. தீமை எங்கே? அதுவும் உன்னிடமே. உண்மை எங்கே? அது உன்னிடமே. பொய்மை எங்கே? அதுவும் உன்னிடமே. ஞானம் எங்கே? அது உன்னிடமே. மயக்கம் எங்கே? அதுவும் உன்னிடமே. சொர்க்கம் எங்கே? அது உன்னிடமே. நரகம் எங்கே? அதுவும் உன்னிடமே. தெய்வம் எங்கே? அது உன்னிடமே. மாயை எங்கே? அதுவும் உன்னிடமே. எல்லாம் அவரவரிடம்தான் உள்ளது. நல்லதை வைத்துக்கொண்டு மற்றதை விலக்க ராமராஜ்யம் மீண்டும் அமைய ராமபிரானை வேண்டுவோமே.